மனோரமா நாடகத்துலேருந்து சினிமாவுக்கு வந்தாங்க அப்படின்னாலும் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணியிருக்கிறாங்க. மனோரமா வந்து இவ்வளோ சாதனைகள் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேள்விப்படுறது உண்டு. முதல்ல மனோரமா பற்றி நீங்கள் மனோரமான்னு சொன்னதும் சட்டுன்னு உங்கள் நினைவுக்கு வர்ற விஷயம் என்ன?
எல்லா கதாபாத்திரத்துக்கும் பொருந்தக்கூடிய ஒருத்தர் இருப்பாங்களா அப்படின்னா மனோரமா சொல்லலாம். வடை முறுக்கு அந்த சுண்டல் இதெல்லாம் அவங்க அம்மா வந்து செஞ்சு கொடுப்பாங்க போல. ஷோக் ஷோக் போய் நான் சொல்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு வயசுல எட்டு வயசுல அதை எடுத்துட்டு சின்ன ஒரு தூக்கில் எடுத்துக்கிட்டு அந்த மாதிரி விற்கும் போது அந்த பாட்டை கேட்கறது, அந்த படத்தை நின்று பார்க்கறது, அதுலேயே அவங்களுக்கு ஒரு ஆர்வம். கோபி சாந்தாங்கிற பேர் தான் அந்த நாடகங்கள்ல நடிக்க வரும்போது ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா மனோரமான்னு அவங்களுடைய பேரை வந்து மாத்திட்டாங்க. நடிகை.
பாடலுமே நல்லா வா வாத்தியாரே ஊட்டாண்ட
ஆமா, வாவாத்தியாரே ஊட்டாண்டா அந்த பாட்டு. அப்புறம் பாத்தீங்கன்னா மெட்ராஸை சுத்தி காட்ட போறேன் அப்படின்னு ஒரு பாட்டு.
சுத்தி பார்க்க
அதுக்கப்புறம் இன்னொரு பாட்டு, அதாவது டெல்லிக்கு ராஜானாலும் பாட்டி சொல்ல தட்டாதே, அந்த பாட்டு பாட்டி சொல்ல தட்டாதேன்னு ஒரு படம் ஏவிஎம்ல வந்து மனோரமா வச்சு எடுக்கிறாங்க. அதாவது அவங்க தான் ஹீரோயின் கிட்டத்தட்ட. அந்த படத்துல பாண்டியராஜன் இருப்பார்னு நினைக்கிறேன் பேரனா. அந்த படம் பட்டி தொட்டியெல்லாம் ஓடிச்சுங்க. சம்சாரம் அது மின்சாரம், சம்சாரம் அது மின்சாரம் படம் வந்து யாராலையுமே கடந்து போக முடியாது. அந்த படத்துல மனோரமாவோட கேரக்டர், அந்த கண்ணம்மா கேரக்டர், கம்னு கடை அப்படின்னுவாங்க, விசு கண்ணம்மா அப்படின்னு கம்னு கடை, தில்லானா மோகனம்பா அந்த கேரக்டருக்கு பாத்தீங்களா.
கம்முன்னு கேட்ட
அந்த சிவாஜி கணேசன் பத்மினி அந்த நாதஸ்வர ட்ரூப்ல பாத்தீங்கன்னா மனோரமா இருப்பாங்க. அதுல அந்த அந்த கேரக்டர் வந்து ஜில் ஜில் ரமாமணி, ஜில் ஜில் ரமாமணின்னா அன்னைக்கு அறுபதுகள்ல வந்து பயங்கர ஃபேமஸ். மனோரமா வந்து அப்படி நெளிஞ்சிக்கிட்டு சொல்லுவாங்க, என் பேரு ரோஜா ராணி அப்படின்னுவாங்க. மனோரமா பையனால மனோரமாக்கு வாழ்க்கை பூரா சோ பூபதிக்காண்டியே தான் மனோரமா வாழ்ந்தாங்க. ஆனா அந்த பூபதியாலேயாவது சந்தோஷம் கிடைச்சிச்சா அப்படின்னா பூபதியால வந்து மனோரமாக்கு காலம் பூரா பாத்தீங்கன்னா கஷ்டங்க தான்.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட balaji prabhu சார் இருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ் திரையுலகில் தவிர்க்க முடியாத ஒரு நட்சத்திரம், தமிழ்னு சொல்லக்கூடாது, தென்னிந்தியாவுன்னு சொல்லலாம். இந்தியிலையும் நடிச்சிருக்கிறாங்க, இருந்தாலும் தென்னிந்தியாவில் ரொம்பவே பரிச்சயமான ஒரு நபர். இவங்க இல்லாத படமே கிடையாது. ஒரு மூச்சு ஒரு பத்து வருஷத்தை எடுத்துட்டா பத்து வருஷத்துல அந்த படத்தை தொண்ணூறு சதவீத படத்தில் இவங்க இருப்பாங்க. என்ன கேரக்டர் எல்லா கேரக்டரும் இருப்பாங்க. ஹீரோயினியாக இருக்கிறாங்க, குணச்சித்திர நடிகமாக இருக்காங்க, நகைச்சுவை கதாபாத்திரமாக இருக்கிறாங்க, கேரக்டராக இருக்காங்க, அம்மாவாக இருக்காங்க, பெரியம்மா, சித்தி, எப்படி எல்லா பன்முக தன்மை கொண்ட ஒரு நபர். எல்லாருக்குமே ஆச்சி அப்படின்னு சொல்லி பழக்கம். தமிழ் சினிமாவே ஆச்சி ஆச்சின்னு கொண்டாடின நடிகை மனோரமா. மனோரமா நாடகத்துலேருந்து சினிமாவுக்கு வந்தாங்க அப்படின்னாலும் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணியிருக்கிறாங்க. மனோரமா வந்து இவ்வளோ சாதனைகள் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேள்விப்படுறது உண்டு. உங்களுடைய அப்பாவும் மனோரமாவும் சார்ந்த விஷயங்களை நீங்கள் ஒரு முறை பகிர்ந்திருந்தீங்க. முதல்ல மனோரமா பற்றி நீங்கள் மனோரமான்னு சொன்னதும் சட்டுன்னு உங்கள் நினைவுக்கு வர்ற விஷயம் என்ன சார்? அங்கேருந்து ஆரம்பிங்க.
மனோரமான்னு சொன்னதும் பார்த்தீங்கன்னா அந்த எல்லா கதாபாத்திரத்துக்கும் பொருந்தக்கூடிய ஒருத்தர் இருப்பாங்களா அப்படின்னா மனோரமா சொல்லலாம். என்ன நீங்கள் கேரக்டர் கொடுத்தீங்கன்னாலும் சரி, ஒரு தோழி கேரக்டரில் ஆரம்பித்து, ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு மணமகளுக்கு துணையாக வர கேரக்டர்லாம் ஆரம்பிச்சு, காமெடி கேரக்டர்லாம் ஆரம்பிச்சு, குணச்சித்திர கேரக்டர்லாம் ஆரம்பிச்சு, பாட்டியை நடிச்சிருக்காங்க, மாமியாரை நடிச்சிருக்காங்க, அம்மாவை நடிச்சிருக்காங்க, அக்காவை நடிச்சிருக்காங்க, தங்கச்சியை நடிச்சிருக்காங்க. என்ன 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 எத்தனை கதாபாத்திரம் கொடுத்தாலும் அந்த கதாபாத்திரத்தில் அப்படியே பொருந்தக்கூடிய, அந்த கதாபாத்திரமாகவே மாறக்கூடிய ஒரு ஒரு கேரக்டர் தான் மனோரமா. ஆச்சி மனோரமா அப்படின்னா மனோரமா வந்து செட்டிநாடு பக்கம்தான் ஆரம்பத்தில் பிறந்து வளர்ந்துருக்குறாங்க. அவங்க அம்மா மட்டும்தான் அவங்கள வளர்த்துருக்குறாங்க மனோரமாவை. ஒரு சின்ன டூரிங் டாக்கீஸ்ன்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கொட்டாய், கீத்து கொட்டாய் மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஸ்பெட்டஸ் சீட் போட்ட மாதிரி இருக்கும், மண்ணு தான் போட்டிருப்பாங்க. கடைசியில் வந்து அந்த ஃபஸ்ட் கிளாஸ் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூல் பெஞ்ச் இருக்கும்ல, அந்த அரசாங்க பள்ளியில எல்லாம் பெஞ்ச் இருக்கும்ல, அந்த மாதிரி பெஞ்சு தான் போட்டிருப்பாங்க, உட்காந்து இருப்பாங்க. அதில் வந்து மனோரமா பார்த்தீங்கன்னா வடை, முறுக்கு, அந்த சுண்டல் இதெல்லாம் அவங்க அம்மா வந்து செஞ்சு கொடுப்பாங்க போல. ஷோக் ஷோக் போய் நான் சொல்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு வயசில் எட்டு வயசுல அதை எடுத்துகிட்டு சின்ன ஒரு தூக்கில் எடுத்துக்கிட்டு அந்த எப்படி நானே அந்த மாதிரி படங்கள் பார்த்துருக்குறேன். சிவகங்கைன்னு ஊர் தான் அம்மாவோட ஊர். அங்கே என்னுடைய காலகட்டங்கள், அதாவது எழுபதுகளின் மிடில் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான், இந்த மாதிரி கொட்டை எல்லாம் இருக்கும், மண்ணில் உட்காந்து பார்த்தது அப்படிதான் அப்படிதான் அந்த அனுபவங்கள் அப்படிதான் இருந்துச்சு அந்த காலத்தில், அப்படிதான் இருந்துச்சு.
சினிமா கொட்டாயில உட்காந்து படம் பார்த்து இந்த மண்ணெல்லாம் போட்டு அந்த மாதிரி
இப்போ சினிமாவே அப்படிதான் இருந்துச்சு. மாட்டு வண்டியில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ரெண்டு பக்கமும் அந்த போஸ்டர் வந்து இந்த இந்த இதில் ஓலையில் முடிச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு, இன்றே இப்படம் கடைசி, இன்றே இப்படம் கடைசி, மாட்டுக்கார வேலன், மாட்டுக்கார மன்னாரு அப்படி இப்படின்னு சொல்லி இந்த குலை பகாவலி நிறைய ஆயிரம் தலை வாங்கிய அபூர்வ சிந்தாமணி, இந்த மலைக்கள்ளன் அதெல்லாம் அங்கே தான் நாங்கள் பார்த்துருக்கோம் நிறையா. ஸ்ரீராம் தேட்டர்னு ஒரு தேட்டர் இருந்துச்சு. இப்போ வந்து வேற பேரா வேற பேரில் அதில் இயங்கிட்டு இருக்கு. இப்போ அதுவே மல்டிப்ளெக்ஸாக மாறிடுச்சு. இந்த மாதிரி மனோரமா பார்த்தீங்கன்னா அந்த சுண்டல் முறுக்கு விற்கிறது தான், அந்த படம் வாட்டுன்னு ஓடிட்டு இருக்கும், அது வாட்டுன்னு வித்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி விற்கும் போது அந்த பாட்டை கேட்கறது, அந்த படத்தை நின்று பார்க்கறது, அதுலேயே அவங்களுக்கு ஒரு ஆர்வம். எட்டு வயசுலேயே பார்த்தீங்கன்னா பாடுறதுலாம் அந்த இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் தியாகராஜ பாகவதர் வந்து அப்போ நடிச்சிட்டு இருக்கார், பாப்புலராக நடிச்சிட்டு இருக்கார் அந்த அவங்க காலகட்டங்களில். அந்த நேரத்தில் அந்த பாட்டெல்லாம் பார்த்து அவர் பாடியே நடிப்பார்ல, அவர் பெரிய ரசிகர் கூட்டம் வந்து தமிழ் சினிமாவோட ஃபர்ஸ்ட் சூப்பர் ஸ்டாரே வந்து தியாகராஜ பாகவதர் தான். அந் ஆமாம்மா, நாடக சாயல் இருக்குன்னா ஆரம்ப கால சினிமா அப்படிதான் இருந்துச்சு.
ஒரு நாடக சாயல்ல இருக்கும் சார்.
சினிமா ஒவ்வொரு வடிவமா மாறி மாறி வந்து சினிமா வந்து சோசியலா மாறினது வந்து ஸ்ரீதர் சார் காலத்துல தான். டைரக்டர் ஸ்ரீதர் தான் பார்த்தீங்கன்னா தேன் நிலவு, நெஞ்சில் இருக்கும் முறை, காதலுக்கு நேரமில்லை, காதலிக்க நேரமில்லை, இப்படி படங்கள் வந்து கொடுக்க ஆரம்பிச்சாரு. சோசியலான படங்கள், பேசுற நம்ம என்ன பேசுறோமோ அதை அதை தான் வந்து ஸ்ரீதர் சார் படமாக கொடுக்க ஆரம்பிச்சார். அதுதான் அவருடைய காலகட்டங்கள். அதுக்கப்புறம் நிறைய மாறி இன்னைக்கு சினிமா வேற ஒரு வடிவத்தில் வந்து நிற்கிதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த காலகட்டத்தில் பாடுறது, அதை பாட்டை பார்த்தே வந்து மனப்பாடம் பண்ணி பாடுறது, இப்படி மனோரமா வந்து பார்த்தீங்கன்னா பாடி நடிக்கணுங்கிற ஆர்வம் அப்படி இருக்கும்போது மனோரமாக்கு வந்து சின்னதாக ஒரு பத்து பாஞ்சு வயசு வரைக்கும் வர வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாடகத்தில் ஒரு வாய்ப்பு கிடைக்கிது. அந்தமான் காதலி அப்படின்னு ஒரு நாடகம். அந்த நாடகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கதாபாத்திரம், அதில் பாடி நடிக்கிற மாதிரியான ஒரு கதாபாத்திரத்தில் வந்து மனோரமாக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. இந்த வாய்ப்பு எப்படி கிடைக்குதுன்னா, அவங்க ஊரில் வந்து அந்த நாடகம் நடத்துறாங்க அந்த செட்டிநாடு பக்கத்துல. அங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த கதாபாத்திரத்துல நடிக்க வேண்டிய ஒரு சின்ன பொண்ணு வந்து வரலைன்னும் போது மனோரமா வந்து நான் நடிக்கட்டுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அங்க அந்த நாடகத்தை பார்க்க போன இடத்துல. அப்ப நீங்களே நீ நடிப்பியாமா அப்படின்னா நடிப்பேன் அப்படின்னு சொல்லி நடிச்சிருக்காங்க. அந்த அது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பிரமாதமா நடிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மனோரமா வந்து அடுத்தடுத்து சின்ன சின்ன வாய்ப்புகள் அந்தந்த ஊர்ல நிறைய கிராமங்கள்ல எல்லாம் போய் அப்ப நாடகங்கள் தொடர்ந்து போடுவாங்க. அப்படிதான் பார்த்தீங்கன்னா யார் மகன் அப்படின்னு ஒரு நாடகம், அந்த நாடகத்தில் நடிச்சப்ப பார்த்தீங்கன்னா வீணை எஸ் பாலச்சந்தர்னு இருக்கார் இல்லையா, அவர் அதுக்கு தலைமை தாங்கியிருக்காரு. அதுல வந்து மனோரமா கதாநாயகியா நடிச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது கதாநாயகியா நடிச்சவங்களுக்கு தான் வந்து பரிசு கொடுத்துருக்காங்க. அந்த அந்த சபா வந்து இவங்களுக்கு அவங்களுக்கு தான் பரிசு கொடுக்க சொல்லியிருக்காங்க. வீணை பா பாலச்சந்தர் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாவது கதாநாயகி பரிசை கொடுத்துட்டு, ஆனால் மேடையில் வந்து இந்த பரிசு நியாயமா பார்த்தீங்கன்னா கதாநாயகியாக நடித்த மனோரமாக்கு தான் போகணும். இன்னொன்று என்ன தெரியுமா, அவங்களுடைய ஒரிஜினல் பேர் வந்து பார்த்தீங்கன்னா கோபி சாந்தாங்கிற பேர் தான். அந்த நாடகங்கள்ல நடிக்க வரும்போது ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா மனோரமான்னு அவங்களுடைய பேரை வந்து மாத்திட்டாங்க. அதுக்கப்புறம் வைரம் நாடக குழுவில் நிறைய நாடகங்கள் நடிச்சாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ஆர் வந்து அவருடைய நாடகத்துல வந்து மனோரமா பயன்படுத்தினாரு. இப்படி இருக்கிற காலகட்டத்தில் எஸ்எஸ்ஆரோட நாடகத்தை அண்ணா வந்து பார்க்க போயிருக்காரு. அண்ணா பார்க்க போயிருக்காரு. அந்த நாடகத்தோட பேர் பார்த்தீங்கன்னா விடை கொடுத்தாயே. அந்த அந்த நாடகத்தை பார்க்க போனப்போ ஒரு கதாபாத்திரத்துல மனோரமா நடிச்சிருக்காங்க. ரொம்ப பிரமாதமா எக்ஸ்ட்ரானரியா பண்ணியிருக்காங்க. அண்ணாக்கு வந்து ஒரு அபிப்பிராயம் அந்த காலத்துல இருந்திருக்கு, இந்த இந்த கதை தான் முக்கியம், அந்த கதை அழுத்தமா இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு அந்த கதைக்கு முக்கியத்துவம் கொடுப்பாரு போல. ஸோ அப்படி இருக்கிற போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த இதே வந்து விடை கொடுத்தாயேங்கிற நாடகத்தை வேற ஒரு ஸ்டேஜில் வந்து அண்ணா பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இன்னொரு வாட்டி ரெண்டாவது தடவை பார்த்துருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா மனோரமா அந்த கதாபாத்திரத்தில் ஏதோ ஒரு காரணத்தினால நடிக்கலை. அப்போ அண்ணா வந்து ஃபீல் பண்ணாராம், இந்த இந்த கதாபாத்திரத்தில் அந்த பொண்ணு நடிச்சிச்சே, ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருந்தாங்களே, பண்ணுச்சு அந்த பொண்ணு, அந்த பொண்ணு இல்லாமல் இந்த கதாபாத்திரமே வந்து பெருசாக இல்லையே, ப ரசிக்கும்படி இல்லையே அப்படின்றது வந்து ஃபீல் பண்ணியிருக்கிறார் அந்த நேரத்தில். அந்த மாதிரி வந்து தொடர்ந்து நாடகங்கள் நடிச்சுட்டே வராங்க மனோரமா. அப்போதான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த காதல் ஏற்படுது. என்னன்னா கண் திறந்தேனா கண் திறந்தேன்னு நினைக்கிறேன் அந்த ஒரு படம். அந்த படத்துல வந்து ஒரு நடித்தவர், அது அவருடைய பேர் வந்து எஸ் எம் ராமநாதன். அவருடைய மனோரமாவுடைய காதலராக ஆரம்பிச்சு அவரும் மேடை நாடகத்தில் நடிக்கிறார். எஸ்எஸ்ஆருடைய மேடை நாடகத்தில் நடிக்கிறாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து அவங்க ரெண்டு பேருக்கும் மனோரமாவும் மேடை நாடகத்தில் நடிக்கிறாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு காதல். அந்த இடத்துல நம்ம இன்னொரு விஷயம் சொல்லலாம். அந்த மேடை நாடகத்தில் நடிக்கிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா அது அப்பப்போ வந்து காதல் ஏற்பட்டு திருமணத்தில் முடிஞ்சிடும். அப்படிதான் முத்துராமனும் கார்த்திகோட அம்மா இருக்காங்க இல்லையா, நவரச நாயகன் கார்த்திகோட அம்மா, அவங்களுமே மேடையில் நடிக்கும் போது தான் ரெண்டு பேரும் காதல் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி மனோரமா வந்து அந்த ராமநாதன்கிறவர் வந்து திருமணம் செஞ்சுக்கிறாங்க. அவங்க அம்மா வந்து காதல் திருமணத்துக்கு பயங்கர எதிர்ப்பு. மனோரமாவோட அம்மா கூடவே கூடாது காதல் திருமணம்.
வீட்டில் இருக்க எதிர்ப்பையும் மீறி தான் கல்யாணம் பண்றாங்க.
ஆமாம், ஏன் அப்படின்னா அவங்க அவங்க அப்பாவும் கொஞ்சம் சின்ன பிரச்சனையினால கூட இல்லாதனால பயங்கர எதிர்ப்பை மீறி பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் கோயிலில் போய் தெரியாம கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கொஞ்ச நாள் தான் அவங்க சேர்ந்து வாழ்ந்துருக்காங்க, ரொம்ப ரொம்ப சொற்பமான நாட்கள். அந்த நாட்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா மனோரமா வந்து கர்ப்பமாயிடுறாங்க. ராமநாதன் வந்து ஏதோ ஒரு வேலையா வந்து போயிடுறாரு. மனோரமா இன்னொரு விஷயம் என்னன்னா, அவங்க கர்ப்பமா இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா இந்த நாடகத்துக்கு நடிக்கணும், அந்த நாடகத்துக்கு நடிக்கணும், இதுக்கு நடிக்கவா அதுக்கு நடிக்கவான்னு ரொம்ப தொந்தரவு பண்ணியிருக்கிறாரு அவர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யாரோ சொல்லியிருக்காங்க, இந்த குழந்தையால உங்களுக்கு உயிருக்கு ஆபத்து, ஏதோ ஜோசியக்காரன் சொல்லியிருக்கான் ராமநாதன்.
யார் அந்த அவர் ராமநாதன்ட்ட சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா, ராமநாதன் இந்த குழந்தை பிறந்துச்சுன்னா உங்களுக்கு உயிருக்கு ஆபத்துன்னு இந்த குழந்தைய வந்து முழுசா பார்க்கறதே வந்து ராமநாதன் தவிர்த்துட்டாரு. குழந்தை பிறந்துருச்சு பத்து மாசத்துல, ஆனா அவர் வரவே இல்லை. அப்போ விட்டுட்டு போனவர் தான், அந்த குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி விட்டுட்டு போனவர் தான். அந்த அந்த குழந்தை பிறந்து வரவே இல்லை. பூபதி மனோரமா பையன், மனோரமா பையனால மனோரமாக்கு வாழ்க்கை பூரா சுகம். அதாவது இந்த கணவர், இந்த இந்த குடும்ப வாழ்க்கை இது வந்து ஆரம்பத்திலேயே முறிஞ்சு போச்சு. அது ஒரு பெரிய சோகம் மனோரமா. என்னதான் இருந்தாலும் அது கஷ்டங்கள், மன வாழ்க்கை இல்லாத ஒரு வாழ்க்கைங்கிறது ஒரு பெரிய வேதனையா தானே இருக்கு.
ஒரு ஒரு ஆண் துணை இல்லாமல் அப்படிங்கிறது.
ஆமா, ஆண் துணைன்னு கூட நம்ம சொல்ல வேண்டாம். அந்த மன வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு செவி செவிஷமான ஒரு சந்தோஷமான வாழ்க்கை. அது இல்லைன்னும் போது அந்த வருத்தங்கள், அந்த வேதனைகள் உள்ளுக்குள்ள எங்கேயாவது ஒரு இடத்துல முள்ளு தைக்கிற மாதிரி தச்சுக்கிட்டே தான் இருந்திருக்கும். கடைசி வரைக்கும் அவங்க திருமணமே பண்ணிக்கல.
ஆமா,
அதுக்கப்புறம் பூபதிக்காண்டே தான் மனோரமா வாழ்ந்தாங்க. ஆனால் அந்த பூபதியாலேயாவது சந்தோஷம் கிடைச்சிச்சா அப்படின்னா பூபதியால வந்து மனோரமாக்கு காலம் பூரா பார்த்தீங்கன்னா கஷ்டம் தான். நிறைய படத்துல நடிச்சிருக்காரு பூபதி. அது வந்து என்னமோ பேர்லாம் நடிச்சிருக்காரு. அந்த படங்கள்லாம் வந்து மனோரமா தான் சிபாரிசு பண்ணாங்க, எப்படியாவது பையனை வந்து ஒரு கதாநாயகனாவோ இல்லை ஒன்று தங்களை தன் அவரமா அவங்கள மாதிரி ஒரு நடிகனாவோ கொண்டு வந்து ஒரு ஆளாக்கி விட்டுற மாட்டோமா, அந்த ஒரு பையனை, ஒரே பையன் ஆக்கி விட்டுறமா அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனைப்பட்டிருக்காங்க மனோரமா. அந்த இடத்துல ஒரு சம்பவம் நான் வருது. தொண்ணூத்தி ஏழுல பாத்தீங்கன்னா இப்ப காவேரி ஹாஸ்பிட்டல் இருக்கு, அதாவது இந்த ஆழ்வார்பேட்டில், அது பக்கத்திலே வந்து திருநிட்டின்னு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு, இப்பயும் இருக்கு அந்த ஹாஸ்பிட்டல். அப்பா வந்து கொஞ்சம் எப்படி சொல்றது, ஹார்ட் ப்ராப்ளத்தினால தொண்ணூத்தி ஏழுல அங்க அந்த ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகி ஒரு வார்டில் இருக்காங்க. மனோரமாவோட பையன் வந்து சீரியஸான கண்டிஷன், குடிச்சிக்கிட்டே இருப்பார். குடிச்சு இப்போ சமீபத்தில் இறந்து போயிட்டாரு. குடிச்சிட்டே இருப்பார், எப்ப பார் குடிச்சிட்டே இருப்பார். அவங்க மனோரமா பையன் அட்மிட் ஆயிருக்காரு பூபதி. மனோரமா வந்து பார்க்க வந்திருக்கிறாங்க பூபதியை. அப்ப இந்த நர்ஸ் எல்லாம் போய் பா பேசுவாங்கல்ல, நடிகைன்னொன்னே மனோரமா அப்படின்னோடனே, அம்மா மேடம் உங்க படம் பார்த்துருக்கோம், நீங்க அப்படி நடிச்சிருக்கீங்க இப்படி நடிச்சிருக்கீங்க, தில்லானா மோகனாம்பாள் அது இதுன்னு பேசுவாங்கல்ல, வழக்கம் தானே. அந்த மாதிரி பேசும்போது ஒரு சினிமா டைரக்டர் கூட இந்த ஒரு ரெண்டு ரூம் தள்ளி இருக்கிறாருமா ஒரு வார்டில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. யாரோ பாஸ்கரா அப்படின்னு. ஐயோ எனக்கு தெரிஞ்சவராச்சே, ரொம்ப வேண்டியவராச்சே அப்படின்னு சொல்லிட்டு எங்க ரூமுக்கு வந்துட்டாங்க மனோரமா. உள்ள வந்து கதவை திறந்து டைரக்டர் சார் உள்ள வரலாமா, அப்பா வந்து டைரக்டர் சார் தான் கூப்பிடுவாங்க, உள்ள வரலாமா அப்படின்னு மனோரமா பார்த்தா ஷாக்கு. என்ன வாங்க வாங்க, நீங்க என்ன, எங்க அப்பா எப்படின்னா சிவாஜினி அப்படின்னு தான் கூப்பிடுவாரு மனோரமாவை. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு வீரமா சிவாஜி, அது எப்படி சொல்றது, ஒரு பெண் சிவாஜி அப்படின்னு தான் சோ சோவே வந்து மனோரமா சொல்லுவாரு. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உட்காந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே பேசிட்டு இருந்தாங்க அப்பா கிட்ட.
வேதனை, அதாவது வந்து பையனை பற்றின வேதனை அவங்களுக்கு மனசு ஃபுல்லாக இருக்குது. ஒரு பையன் டேரக்டர் சார் இந்த மாதிரி எனக்கு ரொம்ப வேதனை அப்படின்னு சொல்லி அந்த வேதனைகளை வந்து அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. அப்பாவுடைய மனோரமாவோட நிறைய படங்கள், ஸ்ரீதர் சார் படங்கள்லாம் ஒர்க் பண்ணும்போது அதுக்கு அடுத்து நிறைய படங்கள் அப்பா ஒர்க் பண்ணியிருக்காரு. அது இல்லாமல் அப்பா டைரக்ஷனில் பார்த்தீங்கன்னா பைரவியில், சூளத்தில், பக்கத்து வீட்டு ரோஜாவில் மூணு படத்தில் வந்து மனோரமா நடிச்சிருக்காங்க. நல்ல பரிச்சயம் இருந்ததுனால ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்து போனாங்க, வருத்தம் தெரிவித்தாங்க. ஸோ இந்த பையன் வந்து கடைசி வரைக்கும் ஒரு ஒன்றுமே பண்ண முடியல. இது ஒரு வேதனையாக போச்சு மனோரமாக்கு. மனோரமா எப்படி சொல்லுது, அவங்களுடைய காலம் அந்த இந்த இந்த ஆரம்ப கால டிராவல்லேருந்து கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நகைச்சுவை நடிகைன்னு நம்ம மனோரமா ஒரு முத்திரை குத்திட முடியாது. எல்லா கதாபாத்திரங்களையும் அசால்ட்டாக நடிக்கக்கூடிய ஒரு நடிகை.
இந்த மாதிரி பாடலுமே நல்லா வ- வா வாத்தியாரே ஊட்டாண்ட
ஆமா, வா வாத்தியாரே ஊட்டாண்டா அந்த பாட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மெட்ராஸை சுத்தி காட்ட போறேன் அப்படின்னு ஒரு பாட்டு.
சுத்தி பாக்க
அதுக்கப்புறம் இன்னொரு பாட்டு, அதாவது டெல்லிக்கு ராஜானாலும் பாட்டி சொல்ல தட்டாதே, அந்த பா பாட்டி சொல்ல தட்டாதேன்னு ஒரு படம் ஏவிஎம்ல வந்து மனோரமா வச்சு எடுக்கிறாங்க. எல் அதாவது அவங்க தான் ஹீரோயின் கிட்டத்தட்ட. அந்த படத்துல பாண்டியராஜன் இருப்பார்னு நினைக்கிறேன் பேரனா. அந்த படம் பட்டி தொட்டியெல்லாம் ஓடிச்சுங்க. அந்த பாட்டெல்லாம் போட்டு அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா விளம்பரம்லாம் எப்படின்னா மனோரமா மாதிரி வந்து இந்த பேனர்லாம் வச்சு ரிக்ஷால வந்து நிறைய வந்து தள்ளிட்டு போவாங்க, விளம்பரம் பண்ணி பாட்டை போட்டுக்கிட்டு இந்த பாட்டை போட்டு போவாங்க. ஏவிஎம் பேனர்ல நிறைய படம் நடிச்சிருக்காங்க. ஏவிஎம் பேனர்ல களத்தூர் கண்ணம்மால இருந்து இருபத்தி ஏழு படம் நடிச்சிருக்காங்க மனோரமா. நம்புவீங்களா? அதாவது மனோரமா ஏவிஎம் பேனர்ல நடிச்ச படத்துல ஒரு படம் பாட்டி சொல்லி தட்டாது. இன்னொரு படம் பார்த்தீங்கன்னா சம்சாரம் அது மின்சாரம். சம்சாரம் அது மின்சாரம் படம் வந்து யாராலையுமே கடந்து போக முடியாது. அந்த படத்துல மனோரமாவோட கேரக்டர், அந்த கண்ணம்மா கேரக்டர், கம்னு கடை அப்படின்னுவாங்க, விசு கண்ணம்மா அப்படின்னு கம்னு கடை அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்டாப்பா பேசிட்டே இருப்பாங்க.
கம்முனு கட்ட.
அந்த குடும்பத்தையே வந்து பாத்தீங்கன்னா அது விசு, இந்த ப ரகுவரன்லாம் இருப்பாரு, அந்த குடும்பம், அது கமலா கமேஷ் இருப்பாங்க. அந்த குடும்பத்தையே பாத்தீங்கன்னா யாராலையுமே கட்டுப்படுத்த முடியாது. மனோரமா வந்து ஒரு அந்த அந்த வீட்டுல வேலை வேலை பார்க்குற ஒரு கேரக்டர் தான் நடிச்சிருப்பாங்க. ஆனா மனோரமா வந்து பாத்தீங்கன்னா எல்லாரையும் அதட்டி அந்த அந்த சீனை வந்து முடிச்சு விட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி மனோரமாக்கு கொடுத்த கேரக்டர்ஸ்லாம் நடிகன் நடிகன் வந்து அப்படி சத்யராஜோட நடிச்சாங்கல்ல, அந்த ஒரு ஐம்பது வயசுக்கு மேல உள்ள ஒரு ஒரு கேரக்டர், அவங்களுக்கும் சத்யராஜ் மேக்கப் போட்டு விக் வச்சுட்டு வருவார். அவர் சின்ன வயசு விக் வச்சுட்டு அந்த வீட்டுக்குள்ள வருவார்.
ஆமா, கவுண்டமணி
சத்யராஜன் கவுண்டமணியும் குஷ்பு குஷ்பு லவ் பண்றதுக்கு அங்க பாத்தீங்கன்னா அந்த நடிகைங்கிற படத்துல ஐயோ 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 இன்னைக்கு நீங்க வந்து டிவியில பாத்தீங்கன்னாலும்
பயங்கர காமெடியே. அது க- கவுண்டமணியும் அவர் சேரும் போதெல்லாம் இன்னும் சூப்பரா இருக்கும் சார். அந்த
இல்ல ரொம்ப ரொம்ப அதான் சொல்றேன்ல, அதுல வந்து மனோரமாவே வந்து ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாங்க, அந்த கதாபாத்திரம் வந்து ஒரு நூல் மேல போச்சுனாலும் அது வெரசமா மாறிடும், அதுல நடிக்கிறதுக்கு தான் நான் கஷ்டப்பட்டேன். ஆயிரத்தி ஐநூறு படம் நடிச்சிருக்காங்க, நான் ஐயாயிரம் நாடகங்கள்ல நடிச்சிருக்காங்க. அவங்க சொன்ன வார்த்தை என்னன்னா, அதாவது ஒரு நூல் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியா ஆச்சு அப்படின்னா அது விரசமான கேரக்டரா மாறிடும், அதுல நடிக்கிறதுக்கு தான் இத்தனை படத்துல ஆயிரத்தி ஐநூறு படத்துல நான் ரொம்ப கஷ்டப்பட்டு நடிச்சது வந்து பேலன்ஸ் பண்ணி நடிச்சது வந்து நடிகன் படத்துல தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி வந்து படமெல்லாம் இன்னைக்கு பா இப்போ இப்போ இருக்கிற யங்கர் ஜென்ரேஷன்லாம் அந்த படத்தை பார்த்தாங்கன்னா கூட விழுந்து விழுந்து சிரிப்பாங்க அந்த மாதிரி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க நம்ம நடிச்சதுல வெறும் காமெடி கேரக்டர் தானா அப்படின்னா நம்ம சின்ன கவுண்டர்ல அந்த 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 எப்படி சொல்றது அந்த அந்த ஆத்தா அந்த சுகன்யாவோட சண்டை போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த கேரக்டரு எலும்பெடுத்து அது இதுன்னு அந்த கேரக்டர்லாம் யாராலுங்க பண்ண முடியும்?
ஆத்தா. ஏ உன் உன் எலும்பு எடுத்து எண்ணி வச்சிட பல்ல எடுத்து
ஐயோ, அது ஜாக்கெட் போட்டிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் அதுல.
பல்லு வேற வச்சிருப்பாங்க சார், எத்து பல்ல அப்படி வச்சுட்டு ஒரு மாதிரி கேரக்டர்.
ஆமா, பல்லு வேற ஒரு மாதிரி வச்சிருப்பாங்க, லவ்க்க போட்டிருக்க மாட்டாங்க அந்த கேரக்டர். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கிழக்கு வாசல்னு ஒரு படம் வந்துச்சுல, கார்த்திக் படம்.
ஆமா ஆமா.
ஐயோ, அந்த கேரக்டர்லாம் நீங்க இன்னைக்குமே பாத்தீங்கன்னா அந்த மாதிரி வந்து நடிக்க முடியாதுங்க. பிரபுவோட ஒரு படம் நடிச்சிருந்தாங்கல்ல சின்ன தம்பி படத்துல, அவங்க தானே நடிச்சிருந்தாங்க.
சின்ன தம்பி
அடாடாடா, அந்த மாதிரி எல்லாம் கேரக்டர்லாம் பாத்தீங்கன்னா யாராலுமே பண்ண முடியாது. மனோரமா அப்படின்னாலே தில்லானா மோகனம்பா அந்த கேரக்டருக்கு பார்த்தீங்களா, அந்த சிவாஜி கணேசனு பத்மினி அந்த நாதஸ்வர ட்ரூப்ல பார்த்தீங்கன்னா மனோரமா இருப்பாங்க. அதுல அந்த அந்த கேரக்டர் வந்து ஜில் ஜில் ரமாமணி. ஜில் ஜில் ரமாமணின்னா அன்னைக்கு அறுபதுகள்ல வந்து பயங்கர ஃபேமஸ், அன்னைக்கு பயங்கரமான ஃபேமஸ். பல நாடகங்கள் போடுவாங்க அந்த கேரக்டர் வச்சு ஜில் ரமாமணி. மனோரமா வந்து அப்படி நெளிஞ்சிக்கிட்டு சொல்லுவாங்க, என் பேரு ரோஜா ராணி அப்படின்வாங்க. அந்த அந்த கேரக்டர்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சூப்பர் பாலையா மனோரமா எல்லாம் சேர்ந்து தில்லானா மோகனம்மாலாம் மனோரமாவோட ரெக்கார்டு. அதே மாதிரி காசைதான் கடவுளானார்னு ஒரு படம் பார்த்துருக்கீங்களா?
நான் பார்த்துருக்கேன் சார்.
தேங்காய் சீனிவாசன் மனோரமா அவங்கன்னு பிச்சு எடுப்பாங்க. அந்த படத்துல காமெடி வந்து பயங்கர ஹிலாசி ஹிலாரியஸா இருக்கும். களத்தூர் கண்ணம்மாலே ஆரம்பத்துல அந்த படங்கள்லேயே நடிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எதிர்நீச்சல்.
இப்போ இது நம்ம நவரச நாயகன் மாதிரி நடிச்சிருப்பாங்களே சார், கமலஹாசன் மாதிரி ஒரு ஒன்.
ஆமா, அந்த சிவாஜி கணேசன் வந்து பாத்தீங்கன்னா நவராத்திரின்னு ஒரு படம் நடிச்சார், ரொம்ப ஃபேமஸ்.
ஆமாம்
அது எப்படின்னா ஒன்பது கெட்டப் போட்டார் சிவாஜி கணேசன்.
ஆமாம்.
அதான் சொல்றேன், சிவாஜி கணேசனுக்கு இணையான ஒரு நடிகை அப்படின்னா மனோரமான்னு நம்ம சொல்லலாம். அந்த மாதிரி பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஏ பி நாகராஜன் ஒரு இயக்குனர் தயாரிப்பாளர், ரொம்ப பிரபலமான இயக்குனர் தயாரிப்பாளர். அவர் வந்து மனோரமா வந்து அவரோட பொண்ணு மாதிரி பார்த்துட்டார். அந்த அளவுக்கு வந்து மனோரமா மேல அவ்வளோ பிரியம். அவர் ஒரு படம் எடுத்தார். அதான் நான் எப்படி சொல்றது, இந்த நவராத்திரின்ற படம் மாதிரியே பார்த்தீங்கன்னா கண்காட்சின்னு ஒரு படம் எடுத்தாரு.
கண்காட்சி.
அதுல ஒன்பது வேடம், எப்படி சிவாஜி ஒன்பது வேடம் நவராத்திரியில போட்டிருப்பாரோ அதே மாதிரி மனோரமா வந்து ஒன்பது வேடம் போட்டிருப்பாங்க. ஒன்பது வேடம் போட்டு ஒன்பதும் பார்த்தீங்கன்னா அசத்தி இருப்பாங்க. நிறைய பேர் தயாரிப்பாளர்கள்லாம் இருக்காங்க இல்லையா அந்த காலத்துல உள்ளவங்க. மனோரமா வந்து த அவங்க வீட்டு பிள்ளைமா நினைச்சாங்க. இதுக்கு இன்னொரு உதாரணம் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், ஏவிஎம் இருக்காங்க இல்லையா, ஏவிஎம் நிறுவனம். ஏவிஎம் நிறுவனம் செட்டியார்கள் இருக்கும்போது கடைசி மனோரமா சாகிற வரைக்கும் மனோரமாவோட தாய் வீடாக தான் வந்து மனோரமா வந்து ஏவிஎம் நினைச்சாங்க. அதாவது பிறந்த வீட்டு சீதனம்னு சொல்லுவாங்கல்ல, ஒவ்வொரு தீபாவளிக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாம் சேலையிலிருந்து மனோரமா வீட்டுக்கு பிறந்த வீட்டு சீதனம் வந்து ஏவிஎம்ல இருந்து போயிருக்கும், போயிட்டே இருந்திருக்கு, கடைசி வரைக்கும் போயிட்டே இருந்திருக்கு. அந்த மாதிரி பல பேரோட ஒரு அன்பா இணக்கமா இருந்திருக்கிறாங்க.
அதான் சார், இப்போ அவங்கள பற்றி சொல்லணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பெண் சிவாஜி அப்படின்னு சொல்லலாம். அவங்க மட்டும் ஒரு ஆணாக இருந்திருந்தால் இன்னைக்கு ரஜினி கமல் மாதிரி அந்த ரேஞ்சுக்கு ஒரு உச்ச நட்சத்திரம்.
ரஜினி கமல் மாதிரி அந்த ரேஞ்சுக்கு உச்ச நட்சத்திரங்கிறதை விட ஆணா இருந்தா சாதிச்சிருவாங்க அப்படிலாம் கிடையாது.
பெண்ணாவே அவங்க சாதிச்சு
பெண்ணா இருந்தா அதாவது வந்து இவ்வளோ பெரிய சாதனையை பண்ண முடியுமா அப்படின்னா பண்ண உங்க manorama. அந்த மாதிரி இல்ல.
இல்ல சார், அந்த ஃபேன்ஸ் கிளப் அப்படியெல்லாம் சொல்றேன்.
நீங்க வந்து இந்த ரஜினி சிவாஜின்னும் போது ரஜினி, கமல், விஜய், அஜித், அப்புறம் பாத்தீங்கன்னா சத்யராஜ், கார்த்திக், பிரபு, இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லாரோடையும் சரத்குமார், சரத்குமார் எல்லாரோடையும் வந்து manorama நடிச்சிருக்காங்க. manorama வாங்கின அவார்டெல்லாம் நீங்க கே கேள்விப்பட்டீங்கன்னா அதாவது விரல் விட்டு எப்படி மனப்பாடம் பண்ணி தாங்க சொல்லணும். அதாவது வந்து கலைமாமணி அவார்டு வாங்கியிருக்காங்க, ஸ்டேட் அவார்டு வாங்கியிருக்காங்க, நேஷனல் அவார்டு வாங்கியிருக்காங்க, பத்மஸ்ரீ அவார்டு வாங்கியிருக்காங்க.
எல்லா
மலேஷ் மலேசியால வந்து தத்தோ ஷாமுவேல்னு ஒரு அவார்டு இருக்குல்ல, அதுல வந்து அந்த அவார்டு வாங்கியிருக்கிறாங்க, அண்ணா அவார்டு வாங்கியிருக்கிறாங்க, என்எஸ்கே அவார்டு வாங்கியிருக்கிறாங்க, எம்ஜிஆர் அவார்டு வாங்கியிருக்கிறாங்க, Jayalalithaa award வாங்கியிருக்கிறாங்க, Filmfare இல்ல என்டிஆர் அவார்டு வாங்கியிருக்கிறாங்க.
N N T R award sir.
பிலிம்ஃபேர் அவார்டு எல்லாம் பாத்தீங்கன்னா எத்தனை வாங்கினாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. இத்தனை இத்தனை அவார்டு.
ஏன் சார் ஆயிரத்தி ஐநூறு படம் நடிச்சிருக்கிறாங்கன்னா அதுல எத்தனை படம் அதுவும் பேர் சொல்லும் வகையில எவ்வளோ படம் அந்த கேரக்டர்லாம் பிச்சு உதறி இருக்கிறாங்க போது அவார்டெல்லாம் அவங்களுக்கு ஒன்றும் இல்லை சார். நான் வந்து அவங்க வந்து ஒருவேளை இந்த சமகாலத்தோடு சேர்ந்து இருந்தாங்கன்னா ஒரு ஆண் அப்படிங்கிற பட்சத்துல இந்த ஃபேன்ஸ் கிளப் அந்த மாதிரியெல்லாம் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு நடிகரா மாத்திருந்தாங்க.
ஆமாமா, ஆ ஐயோ அதெல்லாம் கிடையாதுங்க. நான் எனக்கு நீங்க சொன்னோன்னு ஒரு ஞாபகம் வருது.
ம்
அதாவது வந்து இந்த மயிலாப்பூர்ல பாத்தீங்கன்னா நீங்க பிளான்ஸ் கிளப்புங்கிறது வந்து வச்சுதான் வந்து ஒரு நடிகரை கொண்டாடுமா, ஒரு கலைஞர் அப்படின்னு சொல்லலாம். கலைஞர்களை கொண்டாடணுமா அப்படின்னா அது இல்லாம கொண்டாடி இருக்கிறாங்க. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா இப்பயும் இருக்கு ரங்காச்சாரின்னு ஒரு சில்க் சாரி, பட்டு சாரி விற்கிற கடை, எக்ஸ்க்ளூசிவா பட்டு தான் விற்பாங்க.
ம்
அந்த கடைக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வருவாங்க. மயிலாப்பூர்ல இருக்கு அந்த கடை, இப்பயும் இருக்கு. ஒரு தடவை manorama வந்து அந்த கடையில வந்து சாரி எடுக்கிறதுக்காண்டி போயிருக்காங்க, பட்டு சாரி எடுக்கிறதுக்காண்டி போயிருக்காங்க.
ம்
யாரோ ஒரு ஒரு அம்மா, ஒரு பிராமின் லேடி, இந்த மடிசார் கட்டியிருப்பாங்கல்ல, அவங்க வந்து பார்த்துட்டு ஏதோ ஒரு படம், எனக்கு படத்து பேரை மறந்துடுச்சு, அந்த படத்துல வந்து மடிசார் கட்டி நீங்க நடிச்சிருந்தீங்க, அதாவது வந்து நான் ஒரு ஒரிஜினல் பிராமின் கூட அப்படி நடிச்சிருக்க முடியாது, அசத்தி பட்டே கிளப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கையில இருந்த மோதிரங்க, ஒரு பவுன் மோதிரத்தை உருவி manorama கையில போட்டிருக்காங்க. அவங்களுக்கு காசு பணம் இல்லாமையா அது manorama பதறிட்டாங்களாம். ஐயோ ஏமா இல்ல இல்லைங்க இல்லைங்க மாமி, இல்ல மாமி, வயசான மாமி, ஒரு ஐம்பது அறுபது வயசு மாமி, மடிசார் கட்டினவங்க. ஐயோ நீங்க நீங்க எங்க ஆளுங்க மாதிரி நடிச்சிட்டீங்க, நீந்தாங்க நீங்க எப்படிங்க அப்படின்னு சொல்லி கையில கழட்டவே கூடாது, நீங்க என் நாவார்த்தமா நீங்க கடைசி வரைக்கும் கையில போட்டுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரிலாம் ரசிகர்கள் அது அன்பை காட்டின தவறுதுன்னே தவறுனதே இல்லை. அது manorama வந்து இது அவங்களே வந்து ஒரு காணொலியில சொல்லியிருக்காங்க. நிறைய, அதாவது manorama பத்தி சொல்லணும்னா இன்னும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அஞ்சு முதல்வர்களோட சேர்ந்து நடிச்சு நடிச்சிருக்கிறாங்க. அதாவது அண்ணாவோட, அப்புறம் கலைஞரோட, எம்ஜிஆரோட, ஜெயலலிதாவோட, என்டிஆரோட எல்லாரோடையும் பணியாற்றி இருக்கிறாங்க.
எல்லாரும் பணியாற்றிருக்கிறாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு நிறைவேறாத சில விஷயங்கள்னு இருந்திருக்கும்ல சார். இப்போ ஒரு ஒரு காதலில் தான் தொடங்குது, அந்த காதல் முறிவாகுது, திருமண வாழ்க்கையில முறிவாகுது, ஒரு பையன் அப்படிதான் வாழ்றாங்க வாழ்க்கையை. இருந்தாலும் அவங்களுக்கு ஏமாற்றம் சோகம் தான் வாழ்க்கையில மிஞ்சுது. அவங்க பார்க்காத புகழ் இல்லை, உச்சி அப்படிலாம் எதுவும் கிடையாது.
அவங்க நிறைவேறாத ஆசைகள் அப்படின்னு ஏதாவது இருக்கா? அண்ட் இறுதி வாழ்க்கையில் ரொம்பவே சிரமப்பட்டாங்க, மனம் வந்து கஷ்டப்பட்டாங்க அப்படின்லாம் சொல்லுவது உண்டே சார்? அது
நீங்க நிறைவேறாத ஆசைன்னு சொல்லும்போது டக்குன்னு நான் வருது. அவங்க வந்து சவால்னு ஒரு படம் நடிச்சிருப்பாங்க, கமலஹாசனோட நடிச்சிருப்பாங்க அந்த படத்துல. அந்த படத்துல பாத்தீங்கன்னா ஒரு பர்மா லேடி இருப்போம் மாதிரி கேரக்டர்ல இருப்பாங்க.
ம்.
ஒரு மாதிரி ஒரு மாதிரி பர்மால போடுவாங்கல்ல, அந்த மாதிரி போட்டு அந்த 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 கைலி, அது அந்த ஒரு மாதிரி டிசைன் கைலி, அந்த பச்சை கலர் ப்ளூ கலர்ல எல்லாம் சிவப்பு கலர்ல அந்த டிசைன் கைலியை காலுக்கு முட்டிக்காலுக்கு கொஞ்சம் மேலே கீழே வரைக்கும் போட்டு அந்த ஒரு மாதிரி அந்த கணுக்காலுக்கு கொஞ்சம் மேலே இருக்கும் அந்த கைலி, ஒரு ரவுடி கேரக்டர் மாதிரி அந்த பிட் பாக்கெட் அடிப்பார் கமலஹாசன் வந்து பர்செல்லாம் பிட் பாக்கெட் அடிப்பாரு.
லுங்கி.
அதுல பாத்தீங்கன்னா மனோரமா மனோரமா அந்த கேரக்டர் ஏற்று நடிச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அது ஒரு வேற மாதிரியான ஒரு ரக்கடான ஒரு கேரக்டர் அது. ஆனா மனோரமாக்கு வந்து கடைசி வரைக்கும் அந்த கேரக்டர் ஞாபகப்படுத்துது. அந்த கேரக்டரை பார்க்கும்போது இந்த அம்மா வந்து ஆம்பளையா அப்படின்ற மாதிரி கேட்குற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கேரக்டர் பண்ணியிருந்தாங்க. மனோரமாவுக்கு கடைசி வரைக்கும் ஒரு ஆசை இருந்துச்சு, முழுசா வந்து வந்து ஒரு திருநங்கை கேரக்டர் ஒன்று பண்ணணும், அதாவது எக்ஸ்க்ளூசிவா ஒரு திருநங்கை கேரக்டர்ல நடிக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருந்துச்சு. ஆயிரத்தி ஐநூறு படம் படம் நடிச்சிருக்காங்க, எத்தனை விதமான கேரக்டர்ஸ் நடிச்சிருக்கிறாங்க. ஆனா பாருங்க, அந்த திருநங்கைங்கிற கதாபாத்திரம் அவங்க ஆசைப்பட்டாங்க கடைசி வரைக்கும் நடிக்கணும்னு. அந்த மாதிரி ஒரு கதாபாத்திரம் அவங்களுக்கு அமையவே இல்லை. அதுதான் அங்க எப்படி இவ்வளோ இவ்வளோ ஆசைப்பட்டவங்களுக்கு அப்படி ஒரு கதாபாத்திரம் அமையவே இல்லை.
இப்போ அவங்க இறுதி நாட்களில் கூட ம்.
ஆ நீங்க இறுதி நாட்கள்னு சொன்னோன்னே இது இதெல்லாம் வந்து எப்படின்னா வாழ்க்கையிலே வந்து யாருக்குமே நடக்காத விஷயம். மனோரமா பார்த்தீங்கன்னா இங்க கண்ணம்மாப்பேட்டை, இங்கே கண்ணம்மாப்பேட்டையில் இங்கே நம்ம ஐஜி ஆஃபீஸ் இருக்குல்ல, நம்ம பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த எப்படி சொல்றது பீச்சில் ஐஜி ஆஃபீஸ் பின்னாடி ஒரு சுடுகாடு இருக்கு. அந்த சுடுகாடு பேர் கரெக்டாக தெரில. அங்கதான் வந்து மன மனோரமா வந்து அடக்கம் பண்ணியிருக்கிறாங்க. கடைசியாக போய் வந்து அடக்கம் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ அந்த மேலே வந்து போகும்ல மெட்ரோ ரயில் அப்பவே வந்துருச்சு அந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல. அந்த பக்கம் ஒரு பீச் போகிற பக்கம் சர்வீஸ் இருக்கு. இந்த மெட்ரோ அந்த ம மனோரமாவுடைய ஊர்வலம் அவ்வளவு கிராண்டாக எடுத்துட்டு போனாங்க. ஜெயலலிதா அன்னைக்கு முதலமைச்சராக இருந்தாங்க, அவங்க வந்தாங்க. அவங்க வந்து என்னுடைய அக்கா இந்த சினிமா உலகுக்கு பெரிய இழப்புன்னு சொன்னாங்க. இதே மாதிரி எல்லா கலைஞர்களுமே சிவகுமார் சார்ல இருந்து பல கலைஞர்கள் வந்து மனோரமாவுடைய இறுதி அஞ்சலிக்கு வந்தாங்க. ஒரு பெரிய கூட்டமே ஜே ஜே ஜேன்னு வந்து மனோரமா தேர் மாதிரி வந்து கொண்டு வந்து அந்த இடத்துல அடக்கம் பண்றதுக்கு அந்த சம்பிரதாயங்கள் நடந்துட்டு இருக்கும்ல, அடக்கம் தான் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். சம்பிரதாயங்கள் நடந்துட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா கேள்விப்பட்ட சம்பவம் மட்டுமில்ல, உண்மை சம்பவம் நட அந்த மெட்ரோ ட்ரெயின் போயிருக்குல்ல, மனோரமாவை அடக்கம் பண்றாங்கன்னு ட்ரெயினை நிறுத்தியிருக்காங்க. ட்ரெயினை நிறுத்தியிருக்காங்க. பெண்கள் வந்து அவங்களுக்கு வந்து நம்ம வந்து அஞ்சலி செலுத்தணும்னு கால் தலையில வச்சிருப்பாங்கல்ல, மல்லிகைப்பூ ரோஜா பூலாம் வச்சிருப்பாங்க, அதெல்லாம் பிச்சு மனோரமாக்கு மேல இருந்து கீழே போட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா மனோ இதெல்லாம் வந்து நடக்குமாங்க யாருக்காது? அந்த அளவுக்கு வந்து மனோரமாவை நேசிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு அதாவது மனோரமா அப்படின்னா இன்னைக்கும் என்னைக்குமே மறக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு ஒரு ஒரு கேரக்டர்.
நிச்சயமா சார். திரையுலகில் மறக்க முடியாத, தவிர்க்க முடியாத ஒரு கதாபாத்திரமாக தான் அவங்க வாழ்ந்தாங்க. திரையில மட்டுமில்ல, நிஜத்திலும் மனோரமா அப்படின்னா ஆட்சி அப்படிங்கிற பெயரோடு அன்பால் அவங்க அவங்க திரைப்படங்கள் இருக்கிற வரைக்கும் அவங்க நிச்சயமாக வாழ்வாங்க. அவங்களுடைய அந்த ஒரு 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 பெண்மையாக ஒரு தனிப்பட்ட முறையில் போராட்டம், அந்த குழந்தையை வைத்துக்கொண்டு வீரியமாக அடுத்து எந்த திருமணம் செய்ய மாட்டேன், பரவாயில்ல அந்த காதலோட வாழ்றேன்னு வாழ்ந்த நாட்கள்ங்கிறது மிகவும் அருமை சார். உங்களோட ஸ்டோரியை கேட்கும்பொழுது நீங்கள் சொல்லும்பொழுது மிக மிக அருமை. நேரம் கொடுத்ததற்கு நன்றி சார்.
நன்றி.